ஹலோ பியூட்டிஸ், நான் உங்க Karancy. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மரம் தான் Brownea Grandiceps. அப்படி இந்த ட்ரீல என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இதோட கிளைகள் டிஃபரெண்டா முளைக்குது. எல்லா ட்ரீஸோட கிளையும் சைட்ல அல்லது மேல் நோக்கி மட்டும்தான் வளரும். பட் இந்த மரம் மட்டும்தான் இதோட கிளைகள் கீழ் நோக்கி வளர் வளர்ந்துட்டே வருது. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மரத்தை பார்க்கும்போது என்னடா இது அங்க இங்க கீழே முறிஞ்சு தொங்குதுன்னு தான் பார்த்தேன். நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அந்த ரெட் கலர்ல தொங்கிட்டு இருந்த எல்லாமே கிரீன் கலர்ல வளர ஆரம்பிச்சிருந்தது. அப்புறம் தான் ட்ரீயை நல்லா அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது ரெட் கலர்ல ஒரு கம்பு மாதிரி முளைச்சி தொங்குது. நெக்ஸ்ட் டே அந்த டெவலப் ஆகி தென் அது கிரீன் கலரா கீழே மாறுது. நான் பார்த்த மரங்கள்லயே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கிற ஒன் ஆஃப் the மரம் இது. நீங்க இந்த மரத்தை பார்த்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.